السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. عن معاذة الجهني رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: من قرأ القرآن وعمل بما فيه ألبس والده تاجا يوم القيامة لوعه أحسن من ضوء الشمس وبيوتكم دنيا لو كانت فيكم فما ظنكم بالذي عمل بهذا. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக முஆத் பின் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கப்படும் இந்த ஹதீஸ் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அல் குர்ஆன் அமில, குர்ஆனில் இருந்து ஒருவர் அமல் செய்கிறார் என்று சொன்னால், பிமா ஃபீ, அது குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒரு வசனத்தின் மூலியமாக, ஒரு ஆயத்தின் மூலியமாக அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அதை அமல் செய்து தொடர்ந்து செய்கின்றார் என்று சொன்னால், உல்பிச அவருக்கு அணியப்படுமா, வாலிதி அவருடைய பெற்றோர்களுக்கு, அமல் செய்யக்கூடிய அவருடைய பெற்றோருக்கு அணியப்படுவாம் தாஜன் யௌமல் கியாமத், கியாமத் நாளிலே கிரீடம் அவருடைய பெற்றோருக்கு அணியப்படுமாம். லவ்ஹு அஹ்சனு, அந்த கிரீடத்துடைய அந்த பிரகாசம், அந்த ஜொலிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால், வலுய ஷம்சு பியூ பியூத்தக்கும் துன்யா, உலகத்திலே ஒரு வீடு இருக்கின்றது, அந்த வீடிலே காலையிலே எந்த ஒரு லைட்டும் போடாமல் எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாமல் சூரியனுடைய அந்த வெளிச்சம் எந்த அளவிற்கு இருக்கின்றதோ ஒரு வீட்டிலே, அதை விட அதிகமாக சூரியனுடைய வெளிச்சம் எந்த அளவிற்கு இருக்கின்றது அதை விட அதிகமாக அந்த கிரீடத்துடைய வெளிச்சம், அந்த ஒளி, அந்த ஜொலிப்பு இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். லவ் கானது ஃபீக்கும், ஒருவர் இருந்தால் ஃபமா லன்னுக்கும் பில்லதி அமில பிஹாதா, அந்த குர்ஆனில் இருந்து ஒருவர் அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அவர் எந்த ஒரு இருளும் இல்லாமல் வாழ்க்கை நிம்மதியாக இருப்பார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நாம் இந்த ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்வது என்னவென்று சொன்னால், நாம் குர்ஆனில் இருந்து ஒரு ஆயத்தை படித்தது மட்டுமல்லாமல் அந்த ஆயத்துடைய தர்ஜுமாவை நாம் விளங்கி அதன்படி நாம் அமல் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸை நோக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் அப்படி அமல் செய்தால் நம்முடைய பெற்றோர்களுக்கு கியாமத் நாளிலே ஒரு கிரீடம் அணியப்படுமாம். அந்த கிரீடம் எந்த அளவுக்கு ஒளி ஒளிக்கும் என்பதை சொல்லுகின்றார். நாம் அப்பொழுது ஒரு குர்ஆனில் இருந்து ஒரு வசனம் எடுத்து அதன்படி நம் வாழ்க்கையில அமல் செய்ய வேண்டும்.
حبيب الله رسول الله إمام المرسلين.